வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பி எஸ் அப்துல் ரஹ்மான் கிரசண்ட் கல்லூரியின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சென்னை வண்டலூர் கல்வி வளாகத்தில் P S Abdul Rahman Crescent Institute of Science and டெக்னாலஜியின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் தொண்ணூற்றி மூன்று பிஹெச்டி பட்டங்களும் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது முதுகலை மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி பனிரெண்டு இளங்கலை உட்பட இரண்டாயிரத்தி நானூற்றி நான்கு பட்டதாரிகள் பட்டம் பெற்றனர். சிஎஸ்ஆர்ஐ இயக்குநர் முனைவர் என் கலைச்செல்வி அவர்கள் இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பட்டங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்புரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் P S Abdul Rahman Crescent Institute of Science and Technology தலைவர் குர்ரத் ஜமீலா, துணைத் தலைவர் அப்துல் காதர் ஏ ரஹ்மான் புகாரி, துணைவேந்தர் டி முருகன், பதிவாளர் என் ராஜா ஹுசைன் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட துறை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பி எஸ் அப்துர் ரஹ்மான் Crescent Institute of Science and Technology நடைபெற்று வருகின்ற பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்டினுடைய தென் கோடி முனையிலே இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி பல்வேறு துறைகளில் மாணவ மாணவிகளை பயிற்றுவித்து அவர்களுக்கான பட்டத்தை வழங்கி அவர்களை முறையான வழியிலே செம்மையாக நடத்திடும் விதமாக இன்று அவர்களை கௌரவித்து, அவர்களுடைய பெற்றோர் முன்னிலையிலே கௌரவித்து, இந்த கல்லூரி இத்தனை ஆண்டு காலம் எத்தனை சாதனைகளை படைத்தது என்பதை ஒரு புறமும், இந்த கடந்த ஓராண்டிலே இந்த கல்லூரி, இந்த பல்கலைக்கழகமானது எத்துணை சாதனைகளை செய்தது என்பதையும் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள், பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் மற்றும் அனைத்து ஆட்சியாளர்களுடைய முன்னிலையிலே மிகவும் ஒரு முன்மாதிரியான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த பல்கலைக்கழகமானது பல்கலைக்கழக அளவிலே என்னுடைய மாணவர்களை மாணவிகளை நான் எப்படி முதலிடத்திற்கு கொண்டு வருவது என்று நினைப்பதை தவிர்த்து இந்தியாவிலே மிகச்சிறந்த ஒரு நிலைக்கு இந்த பல்கலைக்கழகத்தையும் இதன் மாணவ மாணவிகளையும் உயர்த்துவது எப்படி என்ற நிலையிலும், இன்னும் ஒருபடி மேலாக இந்த உலகளாவிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அரங்கத்திலே இந்த பல்கலைக்கழகத்தை எப்படி நிலைநிறுத்துவது, பொசிஷனிங் ஆஃப் this university என்ற நோக்கிலும் அவர்கள் சிந்திப்பது எனக்கு மிகுந்த வியப்பாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் மனதிற்கு மிகுந்த உற்சாகத்தை அளிப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய நாடு இப்பொழுது வளர்ந்து வரும் நாடாக இருக்கிறது. வளர்ந்த நாடுகளின் பட்டியலை நோக்கி நாம் முன்னேறி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த நாட்டிற்கு எந்த மாதிரியான திட்டமிடல் வேண்டும் என்பதை இந்த பல்கலைக்கழகம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த திட்டத்தின்படியாக அந்த மாணவ மாணவிகளை பயிற்றுவித்து அவர்களை ஊக்கமூட்டி அவர்களுக்கு நன்னெறி காட்டுவதோடு நூத்தி எண்பத்தெட்டு ஸ்டார்ட் அப் என்று சொல்லப்படுகின்ற தொழில் முனைவோர், தன்னிச்சையாக தொழில் செய்பவர்களையும் அவர்கள் உருவாக்கி இருப்பது என்னை பொறுத்த வகையிலே மிகப்பெரிய சாதனையாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் பள்ளியிலோ இந்த மாதிரி பல்கலைக்கழகங்களிலே படிப்பை முடித்த பிறகு வேலை தேட வேண்டும் என்று இருந்த நிலைமை மாறி என்னுடைய பல்கலைக்கழக படிப்பை முடித்த பிறகு நான் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியும் என்ற ஒரு புதிய ஒரு மாற்றத்தை, மாற்று சிந்தனையை மாணவ மாணவிகள் மத்தியிலே உருவாக்கி இருப்பது இந்த பல்கலைக்கழகத்தினுடைய சாதனையாக நான் கருதுகின்றேன். நூத்தி எண்பத்தி எட்டு ஸ்டார்ட் அப் இதுவரை இவர்களிடத்திலே தொழில் பரிமாற்றங்களுக்காக, தொழில்நுட்ப பரிமாற்றங்களுக்காக பயிற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக நான் அறிகின்றேன். இருநூறு கோடி ரூபாய்க்கும் மேலாக அவர்கள் மூலதனங்களை ஈர்த்திருப்பது நம்முடைய கவனத்தை ஈர்க்கின்றது. இவை அனைத்திற்கும் மேலாக இந்த நூத்தி எண்பத்தி எட்டு ஸ்டார்ட் அப் அவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பினை கொடுத்திருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய நாடு மிக நல்ல நிலையிலே இருக்கிறது. மிக மிக முக்கியமாக நல்ல பொருளாதாரத்தை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தால் அடைய முடியும் என்று அறிவியலாளர்கள் நாங்கள் சொல்வதை விடுத்து கல்வியாளர்களும் எங்களுடன் இணைந்து சிந்திப்பது எனக்கு பெரிதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கல்வியா கல்வியாளர்கள், அறிவியலாளர்கள் மற்றும் இண்டஸ்ட்ரீஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த தொழில்நுட்பத்தை ஒரு சமுதாயத்திலோ அல்லது நம்முடைய தொழிற்சாலைகளுக்கோ கொண்டு செல்ல விளைகின்ற இந்த மூவர் இணைந்த கூட்டணியானது மிக நல்ல முறையிலே செயல்பட்டு வருவதாக நான் இப்பொழுது மிகுந்த ஆணித்தரமாக நான் நம்புகின்றேன். இது போன்ற சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி, உலகளாவிய அரங்கிலே இந்தியாவினுடைய அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமைகளுக்கான முயற்சிகள் மிக குறுகிய காலத்திலே இந்தியாவை தலைமையாக கொண்டு இந்தியாவை முன்னேற்றி நடத்தி செல்லும் விதமாக மற்ற நாடுகள் நம்மை அங்கீகரித்துக் கொள்ளும் என்ற புதிய நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கிறது. அதற்கு அந்த நம்பிக்கைக்கு வலுவூட்டும் விதமாக இன்றைய பட்டமளிப்பு விழா நடந்ததில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த காரணத்தினால் என்னுடைய மகிழ்ச்சி இரட்டிப்பாக இருக்கிறது. நன்றி.
பிளேஸ் ஆகிக்கிறாங்க. இருபத்தி ஒன்று ஸ்டார்ட் இது சாஃப்ட்வேர் கம்பெனிஸும் வந்து மற்ற அது போக கோர் கம்பெனிஸும் வந்து நம்ம குழுவில் ஹையர் பண்ணிக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸில் வந்து அரியர்ஸ் இல்லாமல் படித்த ஸ்டூடெண்ட்ஸில் வந்து eight hundred placement ஆகிக்கிறாங்க. இருக்குது பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கூட சேலரி போயிருக்குது. ஆனால் ஆனால் ஆவரேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்றரை லட்ச ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா சேலரி ரேஞ்சில் இருப்பாங்க.
இந்த வருஷம் வந்து பிஎஸ்சி ஏவியன் சயின்ஸ் கொண்டு வந்தோம்.
இல்லை, இப்போ போன வருஷம்
கிரவுண்ட் லெவல் லாஸ்ட் இயர் வந்து எலக்ட்ரானிக் கம்ப்யூட்டர்ஸ் இன்ஜினியரிங் கொண்டு வந்தோம். எல்எல்பி லா கொண்டு வந்தோம். அதுவே நல்ல வரவேற்பு இருந்தது.
லா, கிரிமினல் லா.
கிரிமினல் லா கொண்டு வந்தோம். நல்ல வரவேற்பு.
ஏற்கனவே பிஸ்னஸ் லா இருந்துச்சு, இப்போ கிரிமினல் லா.
எல்லா சீட்டுகளும் ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆகிடுச்சு.
குழுமத்திலிருந்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஆய்வுக்காக நம்ம கொடுக்கறதுங்கிறது நிறைய விதமாக கொடுக்குறோம். ஒன்று வந்து ஜேஆர்எஃப் அப்படின்னு சொல்கிற இந்த சிஎஸ்ஐஆர் எக்ஸாம் பாஸ் பண்ணுறவங்கள அந்த சிஎஸ்ஐஆர் ஸ்காலர்ஷிப் மூலமாக அவங்களுக்கு பிஹெச்டி பண்ணுறதுக்காக ஐந்து வருடம் அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். இது ஒரு set of encouraging students and academia towards research, அது ஒன்று. இரண்டாவது வந்து அந்த பரீட்சை பாஸ் பண்ண முடியாத மாணவ மாணவிகள் ஓரிரு ஆண்டு காலம் அவர்களுடைய ஆய்வை தொடங்கிய பிறகு அவர்கள் நேரடியாக ஒரு நேர்முக தேர்வின் மூலமாக சீனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் என்று சொல்லப்படுகின்ற அடுத்த நிலைக்கு, இரண்டாம் கட்ட உதவித்தொகை நிலைக்கு அவர்களை அவர்கள் தகுதிப்படுத்துகின்ற பொழுது அதற்கான ஸ்காலர்ஷிப்பு அது ஒரு மூணு வருஷம் கொடுக்குறோம். இது ரெண்டையும் முடித்ததுக்கு அப்புறம் பிஹெச்டியும் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து ஆர்ஏன்னு சொல்லி ரிசர்ச் அசோசியேட்ஷிப் அப்படின்னு ஒரு அது ஒரு உதவித்தொகை கொடுக்குறோம். அது வந்து அவங்களுடைய துறை சார்ந்த ஒரு தொழில் அவங்களுக்கு அவங்க ஆரம்பிக்கிற வரையோ அல்லது ஒரு நிறுவனத்துல பணியில சேர்ற வரைக்கும் உள்ள இடைப்பட்ட காலத்திற்கு அவங்களுக்கு உதவி அளிக்கிற விதமா இந்த ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கிற பொழுது ரிசர்ச் அசோசியேட் அப்படிங்கிற ஒரு ஃபெலோஷிப்பையும் கொடுக்குறோம். இது மூணு தவிர சிஎஸ்ஐஆர் நிறுவனத்தினுடைய நிதி உதவியை கோரி யாரெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கும் நாங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு அந்த ப்ராஜெக்ட்ஸுக்கு சப்போர்ட் கொடுக்குறோம். போன வருஷம் நான் சிஎஸ்ஐஆர்னுடைய டிஜியா ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்கீம், டிஎஸ்ஐஆர் அஸ்பயர் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து முழுக்க முழுக்க பெண் விஞ்ஞானிகள், பெண் ஆராய்ச்சியாளர்கள் அவங்கள ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண வச்சு அவங்களுக்கு மட்டுமே உள்ள ப்ராஜெக்ட் சப்போர்ட் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் உள்ள ஒரு முன்னேற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்திலிருந்து ஆறு விதமான ஊக்கு ஊக்கத்தொகை அல்லது அவர்களுக்கான உதவித்தொகை ஆராய்ச்சிக்காக, ஆராய்ச்சி மேற்படிப்புக்காக மற்றும் அவர்கள் ஆய்வு சார்ந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட்ஸ் செய்வதற்காக நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கிறோம். அந்த அளவுக்கு எனக்கு சொல்ல முடியாது, ஏன்னா வருடந்தோறும் இந்த அமௌண்ட் வந்து மாறுது. ஒரே ஒரு விஷயம் நாங்கள் வந்து மனசுல வச்சுக்கிறது என்னன்னா, போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகமான ஊக்கத்தொகை நாம் கொண்டு கொடுக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் எல்லாரும் அறிவியலாளர்களா இருக்கிறோம். இந்தியாவினுடைய வளர்ச்சிங்கிறது அடுத்த தலைமுறை விஞ்ஞானிகள் கையில தான் இருக்கு. ஸோ அடுத்த தலைமுறை விஞ்ஞானிகளை ஊக்குவிக்கணும்னா ஆராய்ச்சியாளர்களை தான் ஊக்குவிக்கணும். அதனால நாங்கள் வந்து அந்த விஷயத்துல ரொம்ப அதிகமான கவனத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்குள்ளாரவே நாங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கிறதுன்னா போன வருடத்தை விட இந்த வருடம், இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் ஏன்னா எங்களுடைய அந்த ஊக்குவிக்கின்ற அந்த திட்டமானது நிச்சயமாக ஒரு மேல் நோக்கிய வளர்ச்சியில தான் இருக்கு.
வருஷம்
சிஎஸ்ஐஆர் நிறுவனத்துல வந்து தமிழ்நாடு
இப்போ நம்ம டைரக்டர் ஜெனரல் கலைச்சல் சொன்ன மாதிரி சிஎஸ்ஐஆர்ல இருந்து டெவலப் பண்ண லோகோ, அவங்க கண்டுபிடித்த லோகோ வந்து நம்ம கிரசன்ட் இன்ஸ்டியூட்ல இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதாவது திடப்பொருள் கழிவுல இருந்து கேஸ் கண்டுபிடிக்கிறது, கேஸ் வருது, அதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வந்து பர்னிங்காகவும் லைட்டுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். அதோட லோகோ வந்து நீங்கள் சைன் பண்ண போகிறோம்.
ஒரு எம்ஓயு சைன் பண்ண போகிறோம்
எம்ஓஇ இப்போ நாங்கள் அன்னைக்கு யூனிவர்சிட்டி கிரசன்ட் யூனிவர்சிட்டி அவங்களோட கண்டுபிடிப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம்.
அவங்களோட தலைமையில்.
நம்மளோட திடப்பொருள் திடப்பொருள்ல மேலாண்மை, அதுல இருந்து கேஸ், பயோகேஸ்.
திடக்கழிவு மேலாண்மைன்னு வச்சு
இது இப்போ நான் சைன் பண்ண மாட்டேன்.
நம்மள்ட்ட எவ்வளோ ஜேஆர்எஃப் இருப்பாங்க?
தமிழ்நாடு அப்படின்னு நாங்கள் வந்து ரீஜன் வைஸாக அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து நலத்தை எந்த விதமான ஒரு ப்ராஜெக்டோ அந்த மாதிரியான உதவித்தொகைகள் கொடுக்கறது வந்து கிடையாது. எங்களை பொறுத்த மாத்திரத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் நல்ல ஐடியா இருக்கிறப்போ, நல்ல திட்டமிடல் இருக்கும் பொழுது, நல்ல டெலிவரபிள்ஸ் அவங்க கமிட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் வழக்கமாகவே அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் எவ்வளவு அப்படின்னு இதுவரை நாங்கள் பார்க்கல.
இப்போ முன்ன ஒரு மிட்லீஸ்டில் பெரிய கம்பெனி இருந்துச்சு. அப்போ நம்ம வந்து ரெகுலராக வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த இதில் இருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் ஈச் இதில் இருந்து எடுக்கிறது, ஈச்சிலேருந்து எடுப்போம். அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து அந்த மாதிரி கூட்டிகிட்டு போனோம். ஸோ படிக்கிற சமயத்துலேயே ட்ரைனிங் கொடுத்து அது மாதிரி கூட்டிகிட்டு போகிறது.
நிறுவனங்களுக்கு நிறைய விதமாக நாங்கள் இதை வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல நேரங்களில் ஆணித்தரமாக கூட இதை நாங்கள் அவங்கள்ட்ட பதிவு பண்ணுறோம். ஒன்று வந்து பள்ளி மாணவர் மாணவிகளை எங்களுடைய ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள எங்களோடவே வச்சு ஜிக்யாசான்னு ஒரு ப்ரோக்ராம் சிஎஸ்ஐஆர்லேருந்து எக்ஸ்க்ளூசிவாக வச்சு பல கோடி ரூபாய் வச்சு முப்பத்தி ஏழு சிஎஸ்ஐஆர் லேப்ல இருந்தும் அந்தந்த பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளை, பள்ளி மாணவ மாணவிகள் அங்கேருந்து ஆரம்பிக்கும், பள்ளி மாணவ மாணவிகள்லேருந்து ஆரம்பித்து ஒரு விஞ்ஞானின்னா யார், ஒரு ஆராய்ச்சி நிறுவனம்னா எப்படி இருக்கும், ஒரு ஆராய்ச்சி கூடம் எப்படி இருக்கும், அங்கே என்ன வசதிகள் இருக்கும், ஆராய்ச்சின்னா என்ன, அதாவது சொல்லுவாங்களே பார்க்கறது தான் நம்ப முடியும், seeing is believing, touch and ஃபீல்மாங்க. அது எல்லா அனுபவத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு நாளிலிருந்து ஒரு வாரம் வரையான பயிற்சி பட்டறை மாதிரி கூட நாங்கள் கொடுக்குறோம். இது ஒரு ஸ்கீம் பள்ளி மாணவர்கள். இது கல்லூரி மாணவர்களுக்கு வந்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு வைக்கிறோம். இப்போ பத்தாம் வகுப்பு படித்து பாஸ் பண்ண தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஒரு விதமான ஸ்கில் டெவலப்மெண்ட், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற முடியாத மாணவ மாணவிகளுக்கு வேற மாதிரியான ஸ்கில் டெவலப்மெண்ட், டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு, ஐடி ஹோல்டர்ஸ்க்கு, U G, P G, P H D, postdoc, industry, இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் ஒரு தொழில்துறை சார்ந்த பயிற்சிக்கு எங்ககிட்ட வருவாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியை விட்டுடுங்க, நீங்கள் கேட்டதுபடி பார்த்தா அவர்களுடைய பட்ட மேற்படிப்பு ஆராய்ச்சி துறை வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேட்ட கேள்வியினுடைய ரொம்ப சாராம்சம் என்னென்னா, பள்ளிக்கல்வித்துறைக்கோ அல்லது இந்த ஆசிரியர்களுக்கோ நீங்கள் எந்த மாதிரியான அறிவுரை கொடுக்குறீங்க? பள்ளி ஆசிரியர்களையே நாங்கள் அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கும் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் கொடுக்குறோம். அதில் எந்த மாதிரியான சப்ஜெக்டுக்கு எந்த மாதிரியான உதாரணங்களையும் எந்த மாதிரியான ஆய்வகங்களை அவங்க போய் பார்க்கணுங்கிற பரிந்துரையை அந்த பள்ளி வழங்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம். இது வந்து பள்ளி ஆசிரியர்களுக்கு மட்டும் நாங்கள் பண்ணலை, இயற்பியல், வேதியியல் வேதியியல் உயிரியல் எல்லா ஆசிரியர்களையும் அழைச்சி நாங்கள் பண்ணுறோம். இது தவிர கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியர்களையும் நாங்கள் அழைச்சி அவங்களையும் கூப்பிட்றோம். இது தவிர முப்பத்தி ஏழு ஆராய்ச்சி நிறுவனங்களையும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிங்கிறது ஓப்பன் டே, பார்வையாளர் தினம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து அந்த ஒட்டுமொத்த சிட்டிசன்ஸ் ஆஃப் the country யார் வேணால் அன்னைக்கு வந்து அந்த ஆய்வகத்துக்குள்ளே வரலாம், அவங்க பார்க்கலாம், கேள்வி கேட்கலாம். செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் எங்களோட ஃபவுண்டேஷன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் கொடுக்குறப்ப என்னென்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடைபெறுதுங்கிறத பார்க்குற பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் இவங்க அனைவருமே வந்து இந்தந்த துறைக்கான வரவேற்பு அதிகமாக இருக்கிறது, இந்தந்த துறைகளில் நம்ம படித்தோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு இதில் நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பெற்றோரும், இந்த துறையில நான் படித்தா எனக்கு இந்த மாதிரி ஆய்வகத்தில் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அந்த மாணவ மாணவிகளுக்கும் வர்றதுக்கு, அதை தான் நான் சொன்னேன், நேரடியாக மறைமுகமாக நிறைய விஷயங்கள்ல நாங்கள் அவங்களுக்கு ஊக்குவிக்கிறோம். ஏன்னா நீங்கள் கேட்குற மாதிரி எங்களுக்கு வந்து அடுத்த தலைமுறை குறித்த கவலை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அறிவியலை நோக்கி அடுத்த தலைமுறையை நகர்த்துவது எப்படி அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நிறைய முயற்சி எடுத்தோம்.